ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் வேலைக்கான வேலைவாய்ப்பு வந்து தமிழகம் முழுவதும் அறிவிச்சிருக்காங்க. அதாவது 2300 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. நிறைய மாவட்டங்களில் வந்திருக்கு, நிறைய மாவட்டங்களில் இன்னும் வராமல் இருக்குது. இன்று புதிதாக எத்தனை மாவட்டங்களில் வந்து வந்திருக்கு, இன்னும் எத்தனை மாவட்டங்களில் வந்து வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கப்புறமா ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு நேர்காணல் வந்து எப்போ நடக்கும் அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோ, வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப்னா என்ன, அந்த ஜாப்பில் டெய்லி நீங்கள் என்ன வேலை செய்யணும், எவ்வளோ வந்து சம்பளம் கிடைக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் இருக்குமா இல்லை வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்குமா அப்படின்னு நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த வேலையை வந்து நம்ம ஒழுங்காக பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறதுக்கு முன் வரலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஃபீல்டு ஒர்க்கெல்லாம் வந்து நான் பண்ண முடியாது, என்னால் வெளியிலலாம் போக முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கும், அந்த மாதிரியும் வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்பையே வந்து எய்மாக வச்சுருப்பாங்க. எனக்கு என்ன வேலைனாலும் பரவாயில்ல, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும், அந்த மாதிரியும் நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப்பை பொறுத்தளவில் நமக்கு ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அந்த மாதிரி ஒரு சில 10 மாவட்டங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தது. புதிதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்திலே 5லேருந்து 6 மாவட்டங்கள் வந்துடுது. ஆல்மோஸ்ட் இந்த ஜூலை எண்டுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா 38 மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். அதாவது தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களுக்குமே இந்த மாதத்துக்குள்ளேயே எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்த ஒரு மாதம் வரை உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நேர்காணல் தான். நேர்காணல் வந்து எப்போ நடக்க போகுது, அதாவது இதற்கு வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம்னு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு நேர்காணல். நேர்காணல்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டெல்லாம் வெரிஃபை பண்ணிடுவாங்க. நேர்காணல்னால் ஜஸ்ட்டு உங்களுக்கு வெறுமனே வந்து கேள்வி கேட்டு அப்புறம் அதுக்கு ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் ரெடி பண்ணி அந்த மாதிரிலாம் மார்க் போட மாட்டாங்க. நேர்காணலை பொறுத்தளவில் 10லேருந்து 15 மார்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து என்னென்னலாம் முக்கியம், இந்த வேலைக்கு நீங்கள் போகணும், இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன முக்கியம்னா, உங்களோட தாலுகாவில் வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தாலுகாவை சேர்ந்தவங்களாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கனாலே உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஒரு பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டில் வந்து ஏதாவது ஒன்று தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ரெண்டுமே வந்து கம்பல்சரி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிதாக எந்தெந்த மாவட்டங்களில் அறிவிச்சிருக்கிறாங்க வேக்கன்சிஸ், இன்னும் எந்த மாவட்டங்களில் அறிவிக்க போகிறாங்க அப்படின்றதையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக சொல்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது தென்காசி, ஆலங்குளம், சிவகிரி, அப்புறம் வந்து கடையநல்லூர், திருவேங்கடம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கோட்டை, இந்த ஊருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உடனடியாக செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 14/7/25லேருந்து 12/8/25, அதாவது நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை உங்களுக்கு டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மேல் அண்ட் ஃபீமேலாக ரெண்டு பேர் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் என்ன அப்படின்றத சொல்ல, ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து 50 வயசு வரை இருந்தாலுமே பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஹேண்டிகேப்பாக இருக்கீங்க, விடோவாக இருக்கீங்க, லோவர் விஷனாக இருக்கிறீங்க, இல்லை நான் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக இந்த ஜாப் வந்து எல்லாருக்குமே வந்து கிடச்சிரும். எந்த வித எக்ஸாமும் தேவையில்லை, எதுவுமே வந்து நீங்கள் படிக்கவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் செலக்டட் தான். ஸோ யாராக இருந்தாலுமே நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு ரொம்ப ஃபீஸெல்லாம் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக எதுவுமே வாங்க மாட்டாங்க. உங்கள் சொந்த ஊரில் உங்கள் தாலுகாவில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக வந்து மொதல் ஆளாக வந்து போய் அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஆல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. விண்ணப்பம் வந்து எந்த தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி எந்த தேதியில் முடிவது, அதுக்கப்புறம் உங்களுக்கு திறனறிவு தேர்வு இது வந்து என்றைக்கு நடக்கப்படுது அப்படின்னா 17/9, அதாவது அதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட எஜுகேஷன்ஸ், அப்புறம் வந்து மற்ற எழுத படிக்க தெரியுமா எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ பொறுத்தளவில் 9ஆம் தேதி வந்து நடைபெறும். 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை நடைபெறுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே வந்து தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் சேலரியை பொறுத்தளவில் உங்களுக்கு 11,100லேருந்து 35,100 வரை உங்களுக்கு சேலரியாக கொடுக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலப்பனையூர், இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இரண்டே ஊர், அதாவது தென்காசி மாவட்டத்தில் ஒவ்வொரு தாலுகாலையும் ஒவ்வொரு வேக்கன்சிஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை, முன்னுரிமை அற்றவர் அந்த மாதிரி இரண்டு விஷயங்கள் வந்து இருக்குது. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆதி திராவிடராக இருந்தீங்க அப்படின்னா அந்த வேக்கன்சிஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டடாக உமன் என்ன இருந்தீங்க அப்படின்னாலும் மென்னாக இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். தென்காசி மாவட்டம் மட்டும் இல்லை, மற்ற பக்கத்தில் உள்ள தாலுகாவில் கூட உங்களுக்கு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.